குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பகவான் வக்ரமடையக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. இந்த குரு வக்ரத்தால் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான ரிஷப ராசியில தற்போதைய கோச்சார நிலையில ரிஷபத்தில் குரு இருக்கார். விரய குருவாக இருக்குது மிதுனத்துக்கு. அந்த விரயத்தில் நிற்கக்கூடிய குரு வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. எப்போ அப்படின்னு பார்த்துட்டா புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு வக்ரம் துவங்குது ரிஷபராசியிலேயே. தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். தை இருபத்தி ரெண்டாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ வக்ரம் ஆகிறதும் வக்ர நிவர்த்தி ஆகிறதும் ரிஷபராசியிலேயே முடிஞ்சிடுது. குரு வக்ரமாகி வக்ர பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. வக்ரம் மட்டும்தான் ஆகிறார், வக்ர பெயர்ச்சி இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அப்போ ரிஷபத்திலேயே குரு இருக்கார். விரய குரு தான் மறுபடியும் கண்டினியூ ஆகுது. என்ன அந்த குரு வக்ரமாகிறார். இப்போ குரு வக்ரத்தால் ஏதாவது நன்மைகள் நடக்குமா அப்படின்னு மிதுன ராசி ஒரே ஏக்கத்தில் இருக்குது. என்ன காரணம்னா, இதற்கு முன்னாடி மிதுனம் பலவிதமான கஷ்டங்களை தாண்டி வந்தாச்சு அஷ்டம சனி காலத்தில். இப்போது பாகியஸ்தானத்தில் சனி போயாச்சு. அதே நேரத்தில் பார்த்தா குருவும் விரயஸ்தானத்துக்கு வந்தாச்சு. குருபலம் இல்லாமல் போயிடுச்சு மிதுனத்துக்கு மே மாதத்துலேருந்து. இப்போ வக்ரம் கூட ஆகுது. அதனால் பிரச்சனையான்னு கேட்டால் கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. எப்பவுமே ஆறு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்களில் ஒரு கிரகம் வக்ரம் பெற்று அமர்வது அப்படிங்கிறது தீமைகளை குறைத்து கொள்ளும், தீமைகளை குறைத்து கொள்ளும் அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. இப்போ குரு பகவான் வக்ரமாகிறார் மிதுனத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல அப்படிங்கிறது என்னென்ன விஷயங்களை செய்யுது அப்படின்னா பாருங்க. முதல்ல உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகளை குறைக்கும், கண்டிப்பாக குறைக்கும். உடல் நலம் சீராகுவதை உணர முடியும். பன்னிரெண்டாம் இடத்துல கூடிய வக்ரகுரு அலைச்சலை குறைக்குது, உடல் நலம் சீராகிறத சொல்லுது, மருத்துவ செலவுகளை குறைக்குது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகம் இருந்து பிரிவினையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இருந்தாலும் இந்த அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உடலிற்கும் மனதிற்கும் ஒரு துணை தேவை என்பதை உணர வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. அப்படி உடலுக்கும் மனசுக்கும் ஒரு துணை தேவை அப்படின்னு ஒரு மனசு நினச்சிருச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவினையை தவிர்த்துக்கலாம். ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த குரு பகவான் வக்ர குரு பகவான் செய்கிறார்.
பாருங்க, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு வேலைக்காக தொழிலுக்காக செல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். வெளியூர் வெளிமாநிலம்னா முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே போய் ஏதாவது சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்றலாம், டெவலப் ஆகலான்ற முடிவெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த காலகட்டம் கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படா சொந்த ஊர் வருவோம், சொந்த இடத்த பார்ப்போம், எப்போ ம மனுஷ மக்கள் கூட சேர்ந்து சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு நினைக்க, ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கிறோமே, சீக்கிரம் திரும்பி போனால் என்ன, சொந்த இடத்துக்கு போனால் என்ன அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துரும் இந்த வக்ரகுரு. அதே போல் கைகால் மூட்டு பாதம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தொந்தரவுகளை நீக்கி கொடுக்குதுங்க. காரணம் என்ன அப்படின்னா வயது மூத்த நபர்களுக்கு இந்த கைகால் மூட்டு பாத எரிச்சல் இது சம்பந்தமான எல்லா விதமான தொந்தரவுகளையும் நீக்குது. மூன்றாவதாக தொழில் சம்பந்தமான விஷயங்களில் சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயங்களில் பலவிதமான செலவுகளும் அலைச்சலும் கடந்த காலங்களில் இருந்திருந்தது இல்லையா, அந்த செலவு அலைச்சலும் தீரப்போகுது. தொழிலில் படிப்படியாக லாபத்தை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை அந்த வக்ர குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய, வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வருமானம், நல்ல வருமானம், சேமிக்க முடியாத அளவுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருது. ஒரு வக்ர குரு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஆன்மீக யாத்திரைகள், அதாவது ராமேஸ்வரம் போகிறோம், காஷி போகிறோம், இந்த மாதிரி ரொம்ப புராதனமான கோவில்களுக்கு, பழமை வாய்ந்த இடங்களுக்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இந்த வக்ரகுரு காலகட்டத்தில் ஏற்படுது. நல்ல விஷயம். உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்காக சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறிடும். ஒரு விஷயத்த செய்கிறோம் அப்படின்னா, ஒரு பொருளே வாங்குகிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஆதாயம், எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்குவோம். இந்த காலகட்டம் அது நம்மளுக்கு லைஃப் லாங் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக மாறும். கண்டிப்பாக ஒரு வாகனம் டூ வீலர் வாங்குறீங்க, இந்த காலகட்டம்லாம் ஃபோர் வீலர் வாங்குறதுக்கு டூ வீலர் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. நிலம், வீடு, வண்டி வாகனத்துக்கெல்லாம் யோகம் உண்டு. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஸோ அப்படி பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரமாக இருக்கும்போது இத்தனை நன்மைகள் இருக்குது. மருத்துவ செலவுகள் குறையுது, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அது. மருத்துவ செலவுகளை குறைச்சிருது.
இங்கே சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை அவர்களுடைய தாயார், வாழ்க்கை துணை அவங்களுடைய தாயாருங்கும்போது உங்களுக்கு மாமியார் அப்படிங்கிற உறவு வரும். இவங்க என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கை துணையும் உங்களுடைய மாமியார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரொம்ப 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 பிடிவாதமாக உங்கள்கிட்ட நடந்துக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணங்களை அவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும், அப்படியே அப்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தத்தை தரும். பாருங்க, முடிந்து போன விஷயங்களை முடிந்து போன விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் கிளறி தேவையில்லாத டென்ஷன் ப்ரெஷருக்குள்ளே உங்களை ஆளாக்குறதுக்கு உண்டான வேலையை செய்வாங்க. அவங்களுக்கே தெரியும் இது வந்து முடிஞ்சு போன விஷயம், விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்ப்போம், அடுத்தடுத்து என்னங்கிறத யோசிப்போம் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ளே இருந்தாலும் பேச்சிலையும் நடத்தையும் அது இருக்காது. நடந்து முடிந்த விஷயங்களை குத்தி காட்டி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த ரெண்டு உறவுகளும் அதை செய்யும். சரிங்களா? இவங்க பாட்டுக்கு இவங்க வேலையுண்டு இவங்கன்னு இருக்க மாட்டாங்க. நம்மளோட விஷயத்திலேயே மூக்கம் நுழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது நம்மளால் ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்க முடியாது. சும்மா நம்மளை போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சரியான ஒரு புரிதல் இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல புரிதல் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. புரியுதுங்களா? நல்ல புரிதல் இல்லாமல் போகிறதுக்கு சூழ்நிலையை சொல்லுது. என்ன காரணம்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க உங்களை விட அதிகமாக யோசிப்பாங்க. வாழ் உங்களை விட அதிக நாலேஜ் இருக்கிற மாதிரி தன்னை காட்டிக்கணும்னு விருப்பப்படுவாங்க. தான் சொல்கிறத நடத்திக்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணை பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. எதை செலவு செய்யணும், எதை செலவு செய்யக்கூடாது, எதை எப்படி எங்கே செய்யணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கிறாங்க. ரொம்ப சிக்கனமாக நடந்துக்கிறாங்க. அதனாலேயே உங்களுடைய சுப செலவுகள் தீர்க்கமான நல்ல சுப செலவுகளாக மாறுது. அந்த ஆராய்ச்சி உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை செய்யுது. இதே சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர்ஸ் அவங்க கொஞ்சம் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்களுடைய கருத்துக்கும் நம்மளுடைய கருத்துக்கும் நிறைய வேற்றுமைகள் இருக்கும். ஸோ அதை சரி செய்துக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். ஓகே, ஸோ இது எல்லாமே இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால மிதுன ராசிக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்போ நன்மை எதுவும் நடக்காதானா நல்ல உறக்கம், நல்ல ஓய்வு, கணவன் மனைவியிடையே நல்ல அந்யூன்யம், உடல் ரீதியான சந்தோஷம், சுகம், பயணத்தால் ஆதாயம், வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் கிடைப்பது. அது அங்கே பயணித்தாலும் அதில் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வரணும் இல்லையா? அது தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிறது. ஸோ இதெல்லாம் நடக்கும். உறவுகள்கிட்ட இந்த ரெண்டு உறவுகிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது பார்ட்னர்ஷிப்பில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த பன்னிரெண்டாம் இடத்து குரு பகவான் சுப விரயங்களை தருவார், ஆதாயம் உள்ள சுப விரயங்களை தருவார். நல்ல விஷயமாக தான் இருக்கும் அந்த விரயமே. இந்த பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்துட்டு உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ இந்த அமைப்பு என்ன சொல்ல வருதுன்னா, படிப்பில் இருந்து வந்த தடை தாமதங்களை நீக்கிடுது, படிப்பை நல்லா கொடுத்துடுது, படிப்பு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழல், தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. வண்டி வாகனம் அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதை சரி செய்துக்கிடுவீங்க. இல்லை புதுசாக வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா அதை வாங்க வைக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் இந்த குரு பகவான் செய்வார். வாகன யோகம் உண்டு. நிலம் சம்பந்தமான விஷயங்களில், வீடு சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு இந்த காலகட்டம் கிடைக்கும். ஸோ அது ஒரு நல்ல விஷயம், பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் நீங்கள் என்ன செய்தாலும், எவ்வளவு கண்ணியமாக எவ்வளவு நேர்மையாக நடந்துட்டாலும் மற்றவர்கள் பார்வைக்கு அது கண்ணியமற்ற செயல் போல தோன்றும் அப்படிங்கிறது இந்த குருவினுடைய வக்ர பார்வை. அப்போது கூட இருக்கிறவங்க அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்க, நம்ம என்ன தான் செஞ்சாலும் நம்மளுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஏக்கப்படாமல் உங்களுடைய வேலை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்ட்டு உங்களுடைய வேலைகளை பக்காவாக செய்துட்டு வாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய திறமையால் அனைத்தும் ஜெயமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஸோ இதில் முழுசாக நம்புங்க. உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போது உறவுகள் கொஞ்சம் நம்மளுக்கு எகென்ஸ்டாக பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. அதையும் யோசிக்கக்கூடாது. சில நேரங்களில் உங்களுடைய தாயாரே உங்களுடைய கருத்திற்கு எதிர்கருத்து தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் நீங்கள் தாங்குவீங்க தாயாரை. ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நீங்கள் என்ன தாங்கினாலும் என்ன தாங்கினாலும் என்ன பண்ணிட்ட அப்படின்ற மாதிரியும், நம்ம என்ன சொன்னாலும் இது தவறு, இதுக்கு மாற்று இப்படி இருக்குது, இதை செய்ய, நீ நீ சொல்கிறத செய்யக்கூடாது அப்படிங்கிறதுலையும் தாயார் ஒரு நாள் இல்லை ஒரு நாளாக அதை சொல்லியே காட்டிடுவாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு எகென்ஸ்டாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கவனம். அடுத்ததாக அந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஆறாம் இடத்துக்கு சனியனுடைய பார்வையும் இருக்குது. இது என்ன நடக்கும் அப்படின்னா, எதிர்ப்புகள் அப்படின்னு உங்ககிட்ட யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, உங்களை எதிர்த்து செயல்படக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களுடைய ஆட்டம் அடங்கிவிடும். அவர்களை அடக்கும் எல்லா விதமான வழிமுறைகளையும் கையாளுவீர்கள். எதிர்ப்புகளை அடக்கியும் காட்டுவீர்கள். இது ஒரு நல்ல விஷயம்.
வேலை இல்லை சார், வேலை இல்லாமல் ஓவராக டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நல்லா சம்பாதிக்க முடியல, கையில் காசு பணம் இல்லை, வேலை இருந்தால் தான் சம்பாதிக்க முடியும், வீட்டு செலவுக்கே காசு பத்த மாட்டேது, இது வரைக்கும் சேமித்து வச்ச காசெல்லாம் கரைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடைய ரெஃபரன்ஸால் தான் அது கிடைக்க போகுது. நண்பர்களுடைய உதவி தான் கிடைக்க போகுது. நீங்களாக முயற்சி பண்ணுறதை காட்டிலும் நண்பர்கள் உங்களுக்காக முயற்சி எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்குது. அவங்க ரெஃபர் பண்ணி ஜம்முன்னு போய் ஒரு நல்ல வேலையில் உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். மாற்றம் இல்லை. ஸோ இது நல்ல விஷயம். சார் கடன் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, கட்டுறதுக்குண்டான வழிகள் ஏதாவது இருக்கானா? இந்த கடன் அடைப்பதற்குண்டான ஒரு வழிமுறையை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கட்டாயம் கடன் நிவர்த்திக்குண்டான வடிகால் இந்த மாதம் இந்த சாரி இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு வக்ரமாகுது இல்லையா, அந்த குரு வக்ரமாகிறதுனால கடன் நிவர்த்திக்கு ஒரு நல்ல ஒரு சூழல் உங்களுக்கு அமையும். இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். கடன் நிவர்த்திக்கு நோட் பண்ணிக்கோங்க நோட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, சிவன் கோவிலுக்கு போகணும். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா சிவன் பெரிய கொஞ்சம் பெரிய கோவில் போயிட்டாவே எல்லா கோவில்லையும் முருகப்பெருமான் இருப்பாங்க. அங்கே வாயு மூலையில் வச்சுருப்பாங்க முருகன். அந்த வாயு மூலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். எப்போ பண்ணணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. எப்போ அப்படின்னா, உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வியாழக்கிழமை நாள் காலையில் காலையில் ஆறு டு ஏழு யமகண்டம் வரும். வியாழக்கிழமை காலையில் யமகண்டம் ஆறு டு ஏழரை. ஆனால் ஏழு மணிக்குள்ளே ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு முருகர் முருகப்பெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக கடன் நிவர்த்தி அடைவதற்கு உண்டான எல்லா சூழ்நிலையும் அந்த தெய்வம் ஏற்படுத்தி தரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாயு மூலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு குரு வக்ரமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு கட்டாயம் உறுதியாக நூறு சதவீத பலன்களை தரும். முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டும் போதுமானது. எட்டாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, வக்ர குருவினுடைய பார்வை இருக்குது. எப்படி சார் இருக்கும்? எதிர்பாராத நேரங்களில் தனவரவு, பண விவகாரம் எல்லாமே நடக்கும். தனவரவு அப்படிங்கிறது உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான ஒரு வரவாக இருக்கும். பிரச்சனைகளை கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்குண்டான அமைப்பாக இருக்கும். இப்போ எல்ஐசியில் பணம் போட்டிருக்கீங்க, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கீங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? அது பிஎஃப் அமௌண்ட் வராமல் இருக்குது, கிராஜுவிட்டி கிடைக்காமல் இருக்குது, ஒருத்தங்கிட்ட கொடுத்த காசு ரொம்ப நாளாக ஆச்சு இன்னும் வராமல் இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி ரொம்ப நாளாக முதலீடு செய்யப்பட்ட பணம் ரொம்ப நாளாக வராமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தாண்டி இந்த காலகட்டம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பை தருகிறது. ஸோ அப்படி ஒரு வேலையை செய்து உங்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய களங்கங்களை இந்த குரு துடைக்கிறது. நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிட்டணும் அப்படின்னா ரங்கநாதரை வழிபாடு செய்யுங்க. சயனகோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.